Hi friends, நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய கதைகள் நீங்க கேட்டுக்கலாம். ஓகேவா? அப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை குபசேதுஅம்மாள் அவர்கள் எழுதிய குடும்ப சிறுகதை உயிரின் அழைப்பு அப்படிங்கிற அற்புதமான ஒரு சிறுகதை கேட்க போறோம். நேற்றையிலே இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அதை பற்றி இனிமேல் தர்க்கம் பண்ணி உபயோகம் இல்லை. இப்போ நீ போய் பெண்ணை மட்டும் அழைத்து கொண்டு வா. போனது போக மிச்சம் இருக்கிற மானத்தோடவாவது ஊர் போய் சேர்வோம். அவன் பணமுமாச்சு அவனுமாச்சு. இறையாதே சாமா, நன்றாக இராது. கல்யாணம்னா நாலு தாண்டா இருக்கும். அதோட சம்மந்தி உன்னை இங்கே நிறுத்திக்கணும்னு ஆசைப்படுறாராம். கோபத்துடன் தாயாரை கூர்ந்து பார்த்தான் சுவாமிநாதன். கோபம் வர சமயம் சந்தர்ப்பம் உண்டு. ஏதோ அவ ஆசைக்கு சொல்லியிருக்கா. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா முகதாட்சணியம் தட்டாம ஒரு 10 நாளைக்கு இருந்துட்டு வீட்டு ஆம்படையாளையும் அழைத்து கொண்டு வந்து விடேன். முடியாது. பெண்ணை நம்மோடு ஊருக்கு அனுப்புகிறார்களா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டு வா என்று சீறினான் சுவாமிநாதன். எதிர்பாராத விதமாக பிரணதார்த்தி அங்கே பிரசன்னமாகிக் கொண்டே, அடடா, மாப்பிள்ளைக்கு என்ன இவ்வளவு கோபம் சம்பந்தியம்மா? ஏதோ ஈஸ்வர கிருபையிலே 7 தலைமுறை காணும்படி இருக்கிற வீடு. மாப்பிள்ளை சம்பந்திகள் எல்லோருமே இங்கேயே இருக்கலாம் என்கிற நினைப்பில் பிரஸ்தாபம் செய்தது நிஜம்தான் என்றார் அவர். சுவாமிநாதன் புயலாக தாயின் பக்கம் திரும்பி, கேட்டுக்கொண்டாயா? ஜாதகம் கொடுக்கிற போது நான் என்ன சொன்னேன் நினைவிருக்கிறதா உனக்கு என்றான் தன் தாயை பார்த்து. நாகசாமி குறுக்கிட்டு, சாமா, வார்த்தையை ரொம்ப செலவழிக்காத, பேசாமல் இரு, யோசிப்போமே என்றார் நிலைமையை சமாளிக்க. பிரணதார்த்தி கர்வத்துடன் தலை நிமிர்ந்தார். சம்மதிவாள், லோக சகஜமான உத்தேசம்தான் நான் பண்ணினதும். ஒரே பொண்ணுன்னு இருக்கிறவா மாப்பிள்ளைய ஆத்துல வைத்துக்கொண்டு ஆசை அருமைகளை கொண்டாடி சந்தோஷப்பட்டு கண்ணால பார்க்கணும் தானே. அதுக்கு ஏழை குமஸ்தாவின் பிள்ளையாக பார்த்து பிடித்தீராக்கும். பாவம், இஷ்டம் இருந்தா பொண்ணை அனுப்பும், இல்லாவிட்டால் வைத்துக் கொள்ளும். உன் சொத்தும் வேண்டாம், சுகமும் வேண்டாம். மனிதனுக்கு மானம் மரியாதை தான் முக்கியம். அதை கொண்டு எனக்கு பிழைத்துக் கொள்ள தெரியும். அதிக பிரசங்கி, பேசாமல் இருடா, பெரியவா பெருந்தலைன்னு இல்ல என்று அதட்டி அடக்க பார்த்தார் பணக்கார மாமா. பெரியவர்களாக நீங்களும் அவர்களும் இருங்கள். நீ கட்டமா மூட்டைய, அவர்கள் பெண் வரும், அவர்கள் கொடுத்த சீரும் வரும் என்றான் சுவாமிநாதன் முறைப்பாக. கிடக்கிறது விட்டு பிடியுங்கள். புது மாப்பிள்ளை முறுக்கு. 6ஆம் மாசம் தீபாவளி என்று 2 நிலை வேட்டகம் வந்தால் தன்னால் சரியாக போய்விடும் என்று சமரசம் செய்தார் அந்த மாமா.
கோபம் தாழாமல் மாடிக்கு போய்விட்டான் சுவாமிநாதன். பிரணதார்த்தி மிடுக்குடன் திரும்பி புறப்பட்டவாறு, என்னவோ எல்லோருமாக யோசனை பண்ணி பிள்ளையாண்டானுக்கு புத்தி சொல்லுங்கள். மாப்பிள்ளை மட்டுமாக நான் இருக்க சொல்லவில்லை. திருவையாறு சேஸ்தர வாசமாச்சே. வயசு காலத்துல நீங்க ஹாயாக சிவர் தரிசனம் பண்ணிட்டு இருக்கலாம். அதுவும் உங்க வீடாக பாவித்து கொண்டா தப்பே தெரியாது. என்ன நான் சொல்றது என்றார். போய் யோசனை பண்ணி எழுதுகிறோம். சுபமாக குழந்தை இப்போது எங்களோடு வரட்டும் இருக்கும். அவன் மனசுக்கும் சித்த ஆறுதலா இருக்கும். ஆஹா, நீங்கள் புறப்படுங்கள். பின்னாலேயே நாங்கள் தர்முவை அழைச்சிண்டு வரோம். டே சந்தா, தாம்பூலம் தேங்காய் கூட எங்கடா என்று அதட்டிக்கொண்டே வெளியேறினார் பிரணதார்த்தி. அடுத்த 10 நிமிஷங்களில் பிள்ளை வீட்டார்கள் புறப்பட்டார்கள். மணப்பெண் தர்மு பிழிய பிழிய அழுது கொண்டு மாடி ஜன்னல் வழியாக மாமனார், மாமியார், கணவன், பந்துக்கள் யாவரும் வண்டி ஏறுவதை பார்த்தாள். கணவன் தன் புறம் நிமிர்ந்து பார்க்க மாட்டானா, தன்னை அழைக்க மாட்டானா என்று துடித்தாள், தவித்தாள். அவன் ஏன் நிமிர்ந்து பார்க்கிறான்? உலகில் பணம், பதவி, சுக சௌக்கியங்களை சிறிதும் கருதாமல் சுயமதிப்புள்ளவன், மானம் மிக்கவர்களில் முதல்வன் உண்டு என்றால் அது சுவாமிநாதன் தான். கர்வமும் பணத்திமிரும் தலை வணங்காமையும் நெஞ்சு உரமும் ஒருங்கே குடிகொண்ட தனவந்தன் என்பதற்கு உபமானம் பிரணதார்த்தி தான். எனவே சுவாமிநாதனும் வரவில்லை, பிரணதார்த்தியும் பெண்ணை புக்ககம் அனுப்பவில்லை. தன்னாலே வருவான் பார் என்று திமிராக பேசி மகளுடைய வியாகுலத்தை அகற்ற பார்ப்பார். தர்மு கல்லும் உருக கடிதம் எழுதி வேண்டினாள் கணவனை. தகப்பனாருக்கு தெரியாமல் தன்னை அழைத்துச் செல்லும்படி கூட வேண்டுகோள் விடுத்தாள். சுவாமிநாதனா அசைபவன்? என் கணவனிடம் என்னை கொண்டு விடுகிறாயா, உயிரை விட்டு விடட்டுமா என்று கேட்க தெரியாதபடி இருந்தால் எவ்வளவு நாள் இருக்கிறாளோ இருக்கட்டும். இவ்விதம் கருவினான் சுவாமிநாதன். இடையில் 7 ஆண்டுகள் உருண்டோடின. கோடாலி முடிச்சும் போர்த்தின முதுகுமாக கோயிலுக்கு சென்ற தர்முவை பார்த்து உள்ளம் நெக்குருக தன்னை மறந்து நின்றிருந்தாள் வாலாம்பாள். அம்மா! மேல் துண்டை கக்கத்தில் இடுக்கிக் கொண்டு அடக்கத்தோடு அழைத்த பரஞ்சோதியின் குரல் வாலாம்பாளை நினைவு கொள்ளச் செய்தது. எங்கடாப்பா வந்த என்றாள் வெறுப்பும் வேண்டாமையுமாக. அம்மாவை பார்க்கணும் தாங்க. நாளைக்கு ஆடி கடை வெள்ளிக்கிழமையாச்சே, தாளம்பு ஏகத்துக்கு கிடைக்குது. தாளம்பு பாவாடை தவண ரவிக்க கனகாமர தாவணியா வச்சுடுவா எப்படின்னு குபீரன சிவந்தது வாலாம்பாள் முகம். அவள் வாயிலிருந்து சொற்களும் தீ கங்குகளாக உதிர்ந்தன. அப்பா பரஞ்சோதி, அந்த அம்மாளுக்கு பாவாடையும் சித்தாடையும் சாத்தின வரைக்கும் போதும். 7 வருஷ காலமா நாளொன்றும் தவறாமல் அந்தி சந்தி 2 வேளையும் அவள் சன்னதியில நெய் விளக்கேத்த வீட்டில் இரட்டை பசுமாடு கறவை தெரியுமா உனக்கு? என் கண்ணான குழந்தை தன் கையாலேயே பூச்செடி வச்சு ஜலம் கொட்டி பாத்தி கட்டி வளர்த்த பூச்செடியிலிருந்து பூப்பறித்து மாலை அர்ச்சனைக்கு உதிரி.
தினம் ஒரு வேளை சாப்பாடு, தரையில தலைப்பை விரிச்சு படுக்க, வாயில அம்பாளின் ஜபம். இன்னும் என்ன கடின சேவை உண்டு உலகத்துல? அவள் சன்னதியில நின்னு கரைஞ்சு உருகி அழுது தொழுகிறாளே என் குழந்தை. அந்த கோயிலில் இருப்பது அருள் புரியும் அம்பிகையா வெறும் கல்லா? அவள் அம்பிகையானால் கட்டாயம் அவள் நெஞ்சு உருகியிருக்கும். இல்லை இல்லை, அது வெறும் கற்சிலை. அதனால நாளையிலிருந்து என் வீட்டிலிருந்து ஒத்த பூ வராது, நெய் விளக்கும் ஏற்றப் போவதில்லை. ஆமா, என்னைக்கு அவ என் குழந்தைக்கு வாழ்வை தருகிறாளோ அன்றைக்கு அவளுக்கு பிரம்ம உற்சவமாக நடத்தி வைக்கிறேன். அது வரைக்கும் அவ இருக்கும் பக்கமே திரும்ப மாட்டேன். நட, வந்த வழியை பார்த்துக்கிட்டு என்று வார்த்தையாக சொல்லவில்லை, சிம்ம கர்ஜனையாக கர்ஜித்தாள் வாலாம்பாள். பரஞ்சோதி அலறி போனான். வாய் குளற, அம்மா பதறாதீங்கம்மா, தெய்வத்தோடு கூட நாம போட்டி போடலாமா தாயே? அவ சன்னதியில நின்னு முறையிட்டது ஒரு நாளும் வீணா போவாதும்மா. குழந்தைக்கு வாழ்வு கொடுத்தாவணுமே அவ என்றான் அவன். எப்போ 7 வருஷ காலமா என் குழந்தை பூவும் மனமுமாக இருக்க வேண்டிய நாள்ல விரதமும் பட்டினியும் கிடந்து மக்கி மடிகிறதுடா மடிகிறது. அதை பார்த்து பார்த்து மகா பாவி நான் சகிக்கிறேன். இதை விட எனக்கு என்ன துக்கம் வேணும்? தெய்வமா பூசையா பாவாடையா தாவணியா? போ பேசாம. நினைக்க நினைக்க பத்தி எரிகிறது எனக்கு. ஆமா, நிக்காத, நட வெளிய என்று கூறியபடி அழுகையும் ஆத்திரமும் கொண்டு கம்பிக்கதவை அறைந்து சாத்திவிட்டு உள்ளே போய்விட்டாள் வாலாம்பாள். அடிவாங்கிய வாயாக அடங்கி செயலிழந்து படியிறங்கி நடந்தான் பரஞ்சோதி. ஆத்தாடி, அதிர்ந்து பேச அறியாத அம்மாவா இப்படி காளியாத்தாளா மாறி கனல் தெறிக்க முழிச்சு அனல் பறக்க பேசினாங்க. ஆனா அவங்க மேல என்ன தப்பு? நடை தள்ளாட உள்ளம் துடிக்க ஆலயத்தை நோக்கி நடந்தான் பரஞ்சோதி. அவன் திருவையாறுடைய அப்பனுக்கும் அம்மைக்கும் புஷ்ப பணி புரியும் பக்தன். ஏகாங்கி, பாரமார்த்திக உள்ளம் படைத்த உத்தமன். நேரமெல்லாம் நீர்மலி வேணியனையும் தர்மாம்பிகையையும் நினைத்துருகும் நெஞ்சினன். தன் தாயாக நினைத்து அன்பு கலந்த பக்தியோடு அவன் தொழும் அம்பிகையின் சன்னதியில் வந்து நின்றான். தாயின் மீது வாலாம்பாள் ஏற்றிய பழி காற்றாது கண்ணிரண்டும் மாறி பொழிய பெருங்குரலெடுத்து, அடி அம்மே, என்ன பெத்தவளே, இது என்ன அநியாயமடி? உன் மேல குத்தம் சொல்லி பழியேத்துறாப்போ பதில் சொல்ல வகையில்லாம வாயடிச்சு நின்னுட்டு உங்கிட்ட ஓடியாந்திருக்கேடி அம்மா. பெண் பாவம் பொல்லாததும் வாங்களே, உனக்கு அது தெரியாதோ? 7 வருஷமா உன் முன்னாடி நெய் விளக்கேத்தி வச்சு நின்னு வாழ்வு பிச்சை கேக்குதே அந்த பொண்ணு. நீ வாய மூடிக்கிட்டு நின்னையானா அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க மக வாழ்வு மனம் பெறணும்னு எவ்வளவு பூப்பந்தல் பூப்பாவாடையா உனக்கு சொரிஞ்சிருக்கணும். நினைச்சு பாத்தியா நெஞ்சில? வேணாமடி தாயே, வேணாம், பழியத்துக்காத. பாவம் அந்த பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்துரு, தயங்காத. அது கால் தேய உன்னை வளம் வந்தது. கை நோக பூ பறிச்சு மாலை கட்டி கொடுத்திருக்கு. கண்ணீரால உன் சன்னதிய மெழுகி இருக்குடி, சும்மா இல்ல. நீயும் ஒரு பொண்ணாச்சே, உன் மனசு ஏன் இறங்கல? ஏண்டியாத்தா இறங்கல என்று கூப்பாட்டுடன் சோகம் தாழாமல் மூர்ச்சித்து விழுந்தான் பரஞ்சோதி.
பரஞ்சோதியை வயது தீர்த்த மறுநாள் அதே நேரத்துக்கு தபதபவென்று வாசல் கதவை தட்டினாள் கோகிலம். யாரது கதவை போட்டு இப்படி உடைக்கிறது என்று முனகிக் கொண்டே வந்து கதவை திறந்தாள் வாலாம்பாள். வாலு, கும்பகோணத்திலிருந்து எங்க ராஜி வந்திருக்கா. உங்க சம்மந்தி அம்மாளுக்கு உடம்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்காம். மாட்டு பொண்ணு முகத்தை பார்த்துட்டு பிராணனை விடணும்னு புலம்புறாளாம். பிள்ளையானா வர சொல்லி எழுதியாச்சு, வந்தா வரட்டும். இனி அவன் வீட்டு படியேறி பொண்ணு அழைக்க மாட்டேன்னு சொல்றானாம். பெண் வாழ்வு பாழாகப்படாது வாளு. பொண்ணை கூட்டிண்டு உடனே கிளம்பு இப்போ. பகவானா பார்த்து உன்னோட அகத்துக்காரரை வெளியூருக்கு அனுப்பிச்சிருக்கார். பின்னாடி நடப்பது நடக்கட்டும், சாவ தள்ளப்படாது என்கிற சாக்கு இருக்கிறது, பாத்துக்கலாம். சட்டுன்னு கிளம்பு, அரை மணி சவகாசம்தான் இருக்கு வண்டிக்கு. பாவம், உசுறு இருக்கும்போது மாட்டு பொண்ணு முகத்தை பாக்கட்டும், தர்முக்கும் நல்ல காலம் பிறக்கட்டும்டி என்று துரிதப்படுத்தினாள் கோகிலம். கும்பகோணம் புதுத்தெரு கூரை வீட்டொன்றில் கயிற்று கட்டிலில் அசைவற்று கிடந்தாள் ஞானாம்பாள். களையிழந்த முகத்துடன் அருகில் உட்கார்ந்து விசிறிக் கொண்டிருந்தான் சுவாமிநாதன். கவலை மண்டிய உள்ளத்தோடு திருத்திண்ணையில் உட்கார்ந்திருந்தார் நாகசாமி. தடதடவென்று வீட்டு வாசலில் வந்து நின்ற குதிரை வண்டியிலிருந்து வாலாம்பாளும் தர்முவும் இறங்கி பறந்து கொண்டு உள்ளே வந்தார்கள். சுவாமிநாதன் திடுக்கிட்டு விழித்தான். கவலையும் திகிலும் கலந்த குரலில் அம்மா என்று குரல் நடுங்க அழைத்தவாறு மாமியாரின் முகத்தோடு தனது முகத்தை பதித்து கேவினாள் தர்மு. யாரு சாமா இது, யாரு என்று முனகினாள் ஞானாம்பாள். நான்தாம்மா உங்க தர்மு, கண்ணை திறந்து பாருங்க என்றாள் குரல் தழுதழுக்க. தர்முவா? எதுக்கு இப்படி பொய் சொல்றே சாமா? பொய்யில்ல சம்பந்தி அம்மா, நிஜமா உங்க நாட்டு பொண்ணு தர்முதான் வந்திருக்கா, கண்ணை திறந்து பாருங்கோ என்றாள் வாலாம்பாள் அருகில் குனிந்து. திண்ணையிலிருந்து உள்ளே வந்த நாகசாமி, நெஜந்தான் ஞானம், உன்னோட நாட்டு பொண்ணும் சம்மந்தி அம்மாவும் வந்திருக்கா, கண்ணை திறந்து பாரு என்றார் தலைமாட்டில் நின்று. ஞானாம்பாள் கண்களை திறக்க முயன்றாள். முடியவில்லை. கண் திறக்கப்படலையே எனக்கு என்று தவித்தாள் ஞானாம்பாள். நாகசாமி முன்வந்து, அம்மா தர்மு, உன் கையால ஒரு உத்தரணி ஜலம் உண்டு வாயில விடு, ஈர கையால கண்ணை தொட என்றார் மனைவியின் தாபத்தை உணர்ந்த உணர்வில். கை நடுங்க தர்மு உத்தரணியால் ஜலத்தை மொண்டு மாமியாரின் இதழ் கடையில் வார்த்தாள். ஈரத்துணியால் கண்களை மெல்ல துடைத்தாள். மீண்டும் ஒரு தடவை உத்தரணி ஜலம் வாயில் விட்டாள். சுவாமிநாதன் இதையெல்லாம் பார்த்து கொண்டு கனவோ நினைவோ என்ற பிரமையில் உட்கார்ந்திருந்தான். மெல்ல கண்களை திறந்தாள் ஞானாம்பாள். அருகில் தர்முவும் அவள் தாயாரும் நின்றதை வெறித்து பார்த்தாள். வாலாம்பாள் ஆனந்த கண்ணீர் வடிய, சம்மந்தியம்மா, உங்க சரக்க உங்ககிட்ட எப்போ ஒப்பிக்க போறோம்னு கவலைப்பட்டேன், கொண்டு ஒப்படைச்சிட்டேன். கோகுலத்தின் புண்ணியத்துல சேதி அறிஞ்சு அழைச்சிண்டு வந்தேன். இனிமே உங்க வியாதி தெளிஞ்சிடும் பாருங்க என்றாள் பரவசத்தோடு. ஞானாம்பாளின் முகத்தில் தெளிவு தென்பட்டது. என் கண்ணே வந்தியாடி, என் அம்மா சுவாமிநாத சுவாமி என் வீட்டை விளங்க வச்சானா கடைசியில. சம்மந்தியம்மா, குழந்தைகளை உட்காத்தி வச்சு ஆரத்தி சுற்றி போடுங்க முதல்ல. சாமா, குழந்தை எப்படி ஒடுங்கி போயிருக்கா பாரு, கண்ணமெல்லாம் ஒட்டி பின்னலோ பூவோ ஒண்ணுமே இல்லாத. ஆயாச மேலிட்டால் மேலே பேச முடியாமல் சிரமப்பட்டாள் ஞானாம்பாள். ரொம்ப பேசாதேம்மா, மூச்சு வாங்குறது பாரு என்றான் சுவாமிநாதன். இனிமே எனக்கு என்னடா, ஒரு மாசத்துல உடம்பு தேறி போயிடாதா? தர்மு, ஆம்படியான பாத்தியாடிமா, உன் வேதனை விட்டது போ என்றாள் ஞானாம்பாள். சிரமத்தால் மூச்சு வாங்கியது. தலை குனிந்தபடி, அம்மா, உங்க மனசு எனக்கு தெரியும். உங்களை பாக்குறா போல ஊர்ல தர்மாம்பிகை சன்னதியில அவளை பார்த்து உங்களை பார்த்த மாதிரி மனச சமாதானம் செய்து கொள்வேன் என்றாள் அவள் கணவனை கடைக்கண்ணால் நோக்கியபடி. சுவாமிநாதன் அவளை பார்த்த பார்வை, அடே அப்பா, எவ்வளவு பெரிய பொய்! பொழுதெல்லாம் உங்க நினைவுதான். தங்கள் அடைய தவம் செய்கிறேன், தங்கள் நினைவே தாரகம் என்றெல்லாம் புழுகினாயே கடிதத்தில் என்ற கேள்வி போட்டது. ஆயாசத்தால் ஞானாம்பாள் கண்களை மூடிக்கொண்டாள். வாலாம்பாள் கோலம் போட்டு மனையை தேடிக்கொண்டிருந்தாள். நாகசாமி வாசலை பார்க்க சென்றார். சுவாமிநாதனும் தர்மமும் தனித்து நின்றார்கள். பரஸ்பரம் அவர்கள் பரிமாறிக்கொண்ட பார்வைக்கு பொருள் கூற வார்த்தைகள் ஏது? அங்கே திருவையாற்றிலே அன்னை தர்ம வம்சத்தினி தனது கடமையை தீர்த்துவிட்ட பெருமையுடன் புன்னகை பூத்து மந்தகாச முகத்துடன் நின்றாள். பக்தன் பரஞ்சோதிக்கு மட்டில்லாத ஆனந்தம். அம்மா, என்ன பெத்தாவளே, பழி ஏத்துக்காம அந்த பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்தியோ பொழைச்சியோ, இல்ல இந்த பரதேசி பய கட்ட இந்நேரம் உன்னை சவிச்சிட்டு உயிரை விட்டிருக்குமே என்றான் பூரிப்புடன். அம்மையின் அருள்முகத்தை தீப ஒளியில் உற்று பார்த்து கொண்டு மெய்மறந்து நின்றான் பரஞ்சோதி. உயிரின் அழைப்பு சிறுகதை முற்றும். இக்கதை 1966 வெளிவந்தது. நன்றி.